The present ages of Arun and Suresh are 24 years and 36 years respectively. What was the ratio between the ages of Suresh and Arun 8 years ago? Arun மற்றும் சுரேஷின் தற்போதைய வயதுகள் முறையே 24 வருடங்கள் மற்றும் 36 வருடங்கள் எனில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ் மற்றும் அருணின் வயதுகளின் விகிதம் என்னவாக இருந்திருக்கும்? இந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அருண் சுரேஷ்னு ரெண்டு பேரோட வயதுகள் கொடுத்துருக்காங்க. 8 வருடங்களுக்கு முன்பு அவங்களோட வயதுகளோட விகிதம் என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து அருண் சுரேஷ் இந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு கேட்டிருக்கிறது வந்து சுரேஷ் அருண் அப்படிங்கிற ஆர்டரில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. ரெஸ்பெக்டிவ்லி முறையேன்னு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் இருக்கிற நேமும் ஃபஸ்ட் இருக்கிற இயரும் கனெக்ட் ஆகும், செகண்ட் இருக்கிற நேமும் செகண்ட் இருக்கிற இயரும் கனெக்ட் ஆகும். ஸோ இப்போ அருணோட இப்போ இருக்கிற வயது வந்து என்னென்னா 24 வருடங்கள், சுரேஷோட இப்போ இருக்கிற வயது என்னென்னா 36 வருடங்கள். அப்போது 8 வருடங்களுக்கு முன்புன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா, 8 வருடங்களுக்கு முன்பு ரெண்டு பேரோட வயது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து அதை விகிதத்தில் அப்ளை பண்ண போகிறோம். சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ண போகிறோம், அவ்வளோதான். 8 வருடங்களுக்கு முன்னாடி அருணோட வயது என்னவா இருக்கும்னா, அருணோட தற்போதைய வயது வந்து 24 இயர்ஸ். இப்போ 24லேருந்து 8ஐ சப்ட்ராக்ட் பண்ணால் வர ஆன்சர் தான் 8 இயர்ஸ்க்கு முன்னாடி அருணோட age. So 24 - 8 16 years. அருணோட ஏஜ் 8 இயர்ஸ்க்கு முன்னாடி 16 இயர்ஸ். அதே மாதிரி சுரேஷோட ஏஜ் என்னன்னு பார்க்கலாம். சுரேஷோட இப்போ ப்ரெசன்ட் ஏஜ் வந்து 36 இயர்ஸ். 8 இயர்ஸ்க்கு முன்னாடி வேணுன்றதுனால ஒரு 8ஐ சப்ட்ராக்ட் பண்ண போகிறோம். 36லேருந்து 8ஐ சப்ட்ராக்ட் பண்ணோன்னா 28 இயர்ஸ் கிடைக்கும். ஸோ 8 இயர்ஸ்க்கு முன்னாடி அருணோட ஏஜ் வந்து 16, சுரேஷோட ஏஜ் வந்து 28. இப்போ என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்கன்னா, சுரேஷ் மற்றும் அருண் வயதுகளின் விகிதம். அப்போ ஃபஸ்ட்டு சுரேஷோட ஏஜ் எழுதிக்கிட போகிறோம் 28, விகிதம்னால is to simple போட்டுக்கிறோம். அடுத்து அருணோட வயது, இயர்ஸ் முன்னாடி அருணோட வயது 16, ஸோ 16 போட்டுக்க போகிறோம். இப்போ இதை கேன்சல் பண்ண முடியும். 4 4s are 16, 7 4s are 28. இப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 7:4. Option C is the correct answer.